இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட ஓரெழுத்தை நிரப்பி இரு சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். நிலை 48, ஈரெழுத்து மற்றும் ஐந்தெழுத்து சொற்கள். சரியான பதில் மலை அறச்சாலை. சரியான பதில் ஆம் அஞ்சுகம். சரியான பதில் ஆடு இடர்பாடு. சரியான பதில் சீர் அமைச்சர். சரியான பதில் வாகை உள்ளங்கை. சரியான பதில் நோய் கடுக்காய். சரியான பதில் இமை அறிவின்மை.
சரியான பதில்.
கிடா சப்போட்டா.
சரியான பதில்.
மடி தீப்பெட்டி.
சரியான பதில்.
ஏடு தமிழ்நாடு.
சரியான பதில்.
நகை தும்பிக்கை.
சரியான பதில்.
களி நீர்த்துளி.
சரியான பதில்.
வாதி பச்சோந்தி.
சரியான பதில்.
அரு பழச்சாறு.
சரியான பதில்.
வான் ஆண்டவன்.
சரியான பதில்.
பாய் பாகற்காய்.
சரியான பதில். யானை ஆட்சேபனை. சரியான பதில். செல் பிளத்தல். சரியான பதில். ஆடி பூந்தொட்டி. சரியான பதில். ஆசை எலுமிச்சை. சரியான பதில். வாசி புணர்ச்சி. சரியான பதில். ஏர் பொறியாளர். சரியான பதில். கூன் புதல்வன். சரியான பதில். தேர் பணியாளர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.